Needhi kadhaigal TV.
Ramapuram அப்படிங்கிற ஊர்ல சுப்பம்மா அப்படிங்கிற ஒரு வயசான பாட்டி இருந்தாங்க. சுப்பம்மா பாட்டியோட வயசு 80 தாண்டி இருந்துச்சு. சுப்பம்மாவுக்கு மாசம் மாசம் பென்ஷன் பணம் வந்தாலும் கூட அவங்க வைக்கிற அந்த கோழி குழம்பு அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால எல்லா நாட்களும் அந்த கோழி குழம்பு செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுலயும் அந்த ஊரோட தலைவர் அந்த கோழி குழம்பு சாப்பிடுறதுக்கு 2 நாளைக்கு ஒரு தடவையாவது வந்துட்டு போவாரு. அந்த அளவுக்கு சுப்பம்மா வைக்கிற கோழி குழம்பு ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஒரு நாள் எப்பவும் போலவே அன்னைக்கு கூட சுப்பம்மா பாட்டி ஊருக்கு நடுவுல ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்காக கொடுத்த ஒரு இடத்துக்கு கோழி குழம்ப கொண்டு போனாங்க. வீட்டுல செஞ்சு கொண்டு வந்த கோழி குழம்பு சூடா இருக்கிறதுக்காக அடுப்புல அவங்க அந்த குழம்ப வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அடுப்புல குழம்ப வச்சுட்டு அந்த பக்கமா வரவங்க போறவங்க அந்த அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா அவங்க எல்லார்கிட்டயுமே அந்த அம்மா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏம்மா, நேத்து தானே உடம்புக்கு கொஞ்சம் முடியலன்னு, இன்னைக்கு இந்த கோழி குழம்பு விக்கலனா பூகம்பம் வந்துருமா என்ன? இப்ப கொஞ்சம் உடம்புக்கு பரவாயில்லம்மா, எழுந்திருக்க முடியாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா காலையில எழுந்திருக்கும் போது சோர்வு எல்லாமே போயிடுச்சு. சரி சரி விடு. ஆமா, நம்ம ஊரோட தலைவர் இன்னும் வரலையே. ஏற்கனவே வந்து 2 நாளாச்சே, கணக்குப்படி இன்னைக்கு வரணுமே. அவரு ஊருக்கு தலைவர், நிறைய வேலை இருக்கும், முடிஞ்சா வருவாரு. அப்படி அவங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு சின்ன பொண்ணு அந்த பக்கமா நடந்துகிட்டு பாட்டியோட கடைக்கு வந்துச்சு. பாட்டி, எனக்கு கொஞ்சம் கோழி குழம்பு சோறு தரியா? தரேன் தரேன், அதுக்கு முன்னாடி உன் பேர் என்ன சொல்லு? என்னோட பேரு வள்ளி. ஓ, பேரு ரொம்ப லட்சணமா இருக்கே. இந்தா நீ கேட்ட கோழி குழம்பும் சோறும். கவலைப்படாம சாப்பிடு, வேணும்னா இன்னும் கேளு, நான் கொடுக்கறேன். சரியா பாப்பா? சரி பாட்டி. அப்படி சுப்பம்மா பாட்டி சாப்பாடு போட்டு கொடுத்ததும் வள்ளி அதை உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ரத்னம் வள்ளி கிட்ட இப்படி கேட்டா, பாப்பா கொஞ்சம் மெதுவா சாப்பிடு, அப்புறம் சாப்பாடு தொண்டையில அடிச்சுக்க போகுது. சுப்பம்மா பாட்டி உடனே தண்ணியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா வள்ளி எதுவும் பேசாம சுப்பம்மா பாட்டிய ரொம்ப ஏக்கமா பாத்துக்கிட்டு இருந்தா. அது விஷயம் என்னன்னா, பாப்பா கிட்ட பாட்டிக்கு கொடுக்க பணம் இல்ல. அந்த விஷயத்த பாட்டிக்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம அமைதியா அவ நின்னு பாத்துக்கிட்டு இருந்தா. பணம் இல்லையா? சுப்பம்மாவுக்கு அது ஏற்கனவே தெரியும். ஆனா வள்ளி என்ன பண்றான்னு பாக்குறதுக்காக அமைதியா இருந்தாங்க. பாட்டி, என்கிட்ட இப்ப பணம் இல்ல, நான் நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கட்டா? நாளைக்கு வந்து நான் இங்கேயே சாப்பிடுறேன், அப்ப 2 நாளைக்கு சேர்த்து பணத்தை நான் கொடுத்துடுறேன். பாட்டி அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்லம்மா, நீ சாப்பாடுக்கு பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. உன் நண்பர்கள் கூட கூட நீ வா, சாப்பாடு சாப்பிட்டு போங்க. சரி பாட்டி அப்படி சொல்லி வள்ளி அங்கிருந்து போயிட்டான். இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்ட ரத்னம், நீ இனி திருந்த மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்.
கொஞ்ச நேரத்துல ஆகாயத்துல மேகங்கள் எல்லாம் இருட்ட ஆரம்பிச்சுது. நல்லா காத்தும் வீசிக்கிட்டு இருந்துச்சு. சரியா அந்த நேரத்துல தான் அது வரைக்கும் வரல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஊரோட தலைவர் அங்க வந்தாரு.
என்ன சுப்பம்மா, வியாபாரம் எப்படி போய்கிட்டு இருக்கு?
நல்லாதான் நடந்துகிட்டு இருக்கு தலைவர் ஐயா, நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன, நம்ம ஊர் ஜனங்க புண்ணியத்துல நல்லா தான் இருக்கேன்.
தலைவர் பக்கத்துல இருந்த கடைக்காரன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சுப்பம்மா பாட்டி ஆகாயத்தை பார்த்து, இன்னைக்கு மழை வர மாதிரி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஒரு இலையை எடுத்து அதுல சாப்பாடும் கோழி குழம்பையும் ஊத்தி வச்சாங்க. சீக்கிரமா சாப்பிடுங்க தலைவரையா, மழை வர மாதிரி இருக்கே.
சரி சரி சுப்பம்மா, இவ்வளோ நல்ல குழம்ப சாப்பிட ரொம்ப நேரம் எடுக்குமா என்ன? ஒரு நிமிஷத்துல சாப்பிடுவேன்.
அப்படி கொஞ்ச நேரத்திலேயே அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால தலைவர் கொஞ்சம் மழையில நனையாம இருக்கிறதுக்காக உள்ள வந்து நின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற கடையில ஒரு தாயும் புள்ளையும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து சுப்பம்மா பாட்டி அவங்களையும் உள்ள வர சொன்னதுனால அவங்க உள்ள வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பக்கத்துல இருக்கிற தலைவர் அவங்க புதுசா இருக்காங்களே அப்படின்னு யாரு என்ன ஏதுன்னு அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருந்தாரு. அட கொஞ்சம் இருங்க தலைவர் ஐயா, பாவம் ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சு உடம்பெல்லாம் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க.
சரி சுப்பம்மா, அவங்களுக்கு உடம்பு துடைக்க எதனா கொடு.
அட ஆமால, மறந்தே போயிட்டேன், இருமா நான் போய் துணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு அவங்களுக்கு தலையை துடைக்க துணி கொண்டு வந்து கொடுத்துட்டு, உன் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க. என் பேரு தங்கம்மா, எங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா. அதெல்லாம் ஒன்னும் பரவாயில்லம்மா, தலைய நல்லா தோட்டு, இல்லனா சளி பிடிச்சிட போகுது. அதுக்கப்புறமா அந்த சின்ன பையன்கிட்ட போய் உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க.
என் பேரு ராஜு
அப்படின்னு பொறுமையா சொன்னான். உனக்கு பசிக்குதாப்பா? அதை கேட்டு ராஜு எதுவுமே சொல்லல. என்கிட்ட கோழி குழம்பும் சூடா சாப்பாடும் இருக்கு, சாப்பிடுறியா? வேணாம்மா, நாங்க கிளம்பிடுறோம்.
இந்த மழையில எங்க போறீங்க? மழை நிக்கிற வரைக்கும் இங்கேயே இருங்க சுப்பம்மா. சரி, நான் கிளம்புறேன்.
ஐயா, இந்த மழையில நீங்க மட்டும் எப்படி போவீங்க? மழை விட்டதுக்கு அப்புறமா போலாம்ல
இல்ல சுப்பம்மா, போகணும், முக்கியமான வேலை இருக்கு.
அப்படின்னு பாட்டிக்கு பணத்தை கொடுத்துட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. சாப்பாடு போடுற ரெண்டு பேரும் சாப்பிடுங்கம்மா. என்கிட்ட பணம் இல்லம்மா. நான் உங்ககிட்ட சாப்பாட்டுக்கு பணம் எதுவுமே கேட்கலையேம்மா, முதல்ல ரெண்டு பேரும் சாப்பிடுங்க அப்படி அவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. நீங்க ரெண்டு பேரும் இந்த ஊருக்காரங்க இல்லையே, எங்க இருந்து வரீங்க? ஆமாம்மா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வரேன். ஏதாவது வேலை கிடைக்குமோ அப்படின்னு தான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன். அப்படியா, சரி சரி, கவலைப்படாம சாப்பிடுமா, உனக்கு இங்க வேலை கிடைச்சிடும்.
ஆ சரிம்மா அப்படின்னு சொல்லி தங்கம்மா சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா சுப்பம்மா பாட்டி ராஜுவை மடியில உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ரொம்ப நன்றிம்மா, இலவசமா சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு நன்றியை தெரிவிச்சா. மழையில உங்களை நனையிறத பார்த்துட்டு எப்படிம்மா நான் அப்படியே விட முடியும், அதான் கூப்பிட்டு சாப்பாடு போட்டேன், ரொம்ப நன்றிம்மா அப்படி எல்லாருமே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ராஜுவும் சிரிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல மழையும் நின்னு போச்சு. அதனால அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. சுப்பம்மாவும் அவங்கள பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. மதியம் நேரமும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வீட்டுக்கு போலான்னு சொல்லி கொஞ்சம் இருக்கிற சாப்பாடு குழம்பு எல்லாத்தையும் கட்டி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்படி பாட்டி வீட்டுக்கு போற நேரத்துல அந்த ஊருக்கு பெரியவர் ஒருத்தர் ஊஜனங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ சுப்பம்மா பாட்டிய பார்த்து,
சுப்பம்மா, நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னங்கய்யா, நான் நல்லா தான் இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் நல்லா தான் இருக்கேன். ஆனால் கொஞ்ச நாளாக என் பொண்டாட்டிக்கு உடம்பு முடியாமல் இருக்கு. ஏதாவது வைத்தியம் சொல்றீங்களா?
அம்மாவுக்கு என்னங்கய்யா ஆச்சு?
அவளால் எந்த வேலையும் செய்ய முடியல சுப்பம்மா. அடிக்கடி உடம்பு முடியலன்னு படுத்த படுக்கையாயிடுறா. நாட்டு வைத்தியம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வீட்டு வேலைக்கு யாருனா இருந்தா நல்லா இருக்கும்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க ஐயா, வீட்டு வேலை தேடி யாராவது வந்தாங்கன்னா உங்க வீட்டுக்கு வர சொல்லி நான் சொல்லி அனுப்புறேன்.
ரொம்ப நன்றி சுப்பம்மா. உங்ககிட்ட வந்து எப்ப பேசினாலும் என் பிரச்சனை எல்லாம் தீந்தா மாதிரி தான் இருக்கு.
நல்லதுங்க ஐயா, நான் வரேங்க ஐயா.
ஆ சரிம்மா.
அப்போ சுப்பம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது கடையில பார்த்த தங்கத்தை மறுபடியும் பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. அப்படி அவங்க யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டு வாசல்ல அவங்க தம்பியான ரங்கையா உட்காந்துக்கிட்டு இருந்தான். அவனை பார்த்து, என்னடா ரங்கையா, இப்பதான் வரியா?
இன்னைக்கு வேலை ரொம்ப அதிகம்க்கா. சரி வீட்டுக்கு போகலான்னு தான் போய்கிட்டு இருந்தேன். அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்னு தான் உக்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா, சரி, ஏதாவது சாப்பிட்டியா?
சாப்பிட நேரமே இல்லைக்கா. இன்னைக்கு வயல்ல நிறைய வேலை, இப்பதான் முடிச்சிட்டு வரேன்.
சரி பரவாயில்ல விடு, இன்னைக்கு மிச்சமான கோழி குழம்பு சாப்பாடு இருக்கு, அதை கொடுக்கறேன், நீ சாப்பிடு. அப்படி கை கால் முகத்தை கழுவிக்கிட்டு வீட்டு கதவை திறந்தாங்க. இப்படி உள்ள வந்து உக்காருடா, சாப்பாடு போடுறேன்.
சரிக்கா. ஆமா, இன்னைக்கு என்னக்கா விசேஷம்?
அப்படி ரங்கையா கேட்டப்போ ரங்கையாவுக்கு இலையில சாப்பாடு கோழி குழம்பு ஊத்தி கொடுத்துட்டு சாப்பிடவும் சொல்லிட்டு, வேற என்னடா விசேஷம், எப்பவும் போலவே இன்னைக்கு ரத்னம் கொஞ்ச நேரம் வந்து உக்காந்து பேசிக்கிட்டு இருந்தா.
நீ மாறமாட்ட அப்படின்னு ரத்தனம் சொல்லலையா?
அதை கேட்டு சுப்பம்மா சிரிச்சுக்கிட்டே, ஏன் சொல்லல, தினமும் அத அவளுக்கு சொல்லனா தூக்கம் வராதே. நம்ம ஊருக்கு புதுசா தாயும் மகனும் வந்திருக்காங்கடா. ரங்கையா ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பக்கம் கதைய கேட்டுக்கிட்டு இருந்தான். சாப்பிட்டுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் குழம்பு ஊத்துக்கா அப்படின்னு அக்கா கிட்ட கேட்டான்.
பாட்டி கொஞ்சம் குழம்பு ஊத்திட்டு தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் மழையில நனைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் தான் அவங்கள உள்ள கூப்பிட்டேன். அந்த பையனுக்கு 4 வயசு இருக்கும். பார்க்க ரொம்ப அழகா இருந்தான்.
அப்படியா? இந்த ஊர்ல யாரை பார்க்க வந்தாங்களா?
ஏதாவது வேலை கிடைக்கும்னு தேடிக்கிட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்காங்க. நான் வீட்டுக்கு வர வழியில பெரியய்யாவை பார்த்தேன். வீட்டு வேலைக்கு யாராவது இருந்தா சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. அவருடைய பொண்டாட்டிக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலையாமா. அதான் அந்த பொண்ணை மறுபடியும் பார்த்தா அங்க வேலையில சேர்த்து விடலான்னு இருக்கேன்.
ஓஹோ, சரி. அப்ப இன்னைக்கு வியாபாரம் எப்படி போச்சு?
வியாபாரம் நல்லபடியா நடந்துச்சுடா. நான் சந்தோஷமாவும் இருந்தேன்.
ஏன் இருக்காது, உன்னை சுத்தி எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்கிறியே.
<laughs> சரி, இன்னும் சாப்பாடு போடவா?
ஏன் இன்னும் என் தொப்பை பெருசாகணுமா உனக்கு? அதெல்லாம் வேண்டாம்.
அதுக்கப்புறமா சுப்பம்மா சிரிச்சுக்கிட்டு அவங்களும் தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாங்க. ரங்கைய சாப்பிட்டு முடிச்சிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னப்போ ஒரு நிமிஷம் இருடான்னு சொல்லி வீட்டுக்குள்ள போய் சாப்பிட்றதுக்கு இருக்கிற மாம்பழங்களை ஒரு பையில போட்டு கொடுத்தாங்க. ரங்கையா வேண்டான்னு சொன்னாலும் அவன் கையில வச்சுட்டு இப்படி சொன்னாங்க. இந்த வெயில் காலத்துல தாண்டா இந்த மாம்பழம் கிடைக்கும். இப்ப சாப்பிடாம எப்ப சாப்பிட போற? போ, கிளம்பு கிளம்பு.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, இந்த கதையில வர சுப்பம்மா பாட்டி எப்படி அவங்கள சுத்தி இருக்கிற எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுக்கிட்டு அவங்களும் சந்தோஷமா இருக்காங்களோ, நாமளும் அதே மாதிரி தான் இருக்கணும். ராமபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராகவையா அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. அவருடைய மனைவி பேரு தேவி, புள்ளியோட பேரு சேகர்.
தேவி, சேகர் எங்க வீட்டில் இல்லையா? காலையில இருந்தே அவனை காணோமே.
நண்பர்கள் கூட சும்மா சுத்தி பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காங்க.
சாப்பாட்டுக்கு வரலையே.
நான் சாப்பாட்டுக்கு வரலன்னு பதட்டப்படாதீங்க. நான் என் நண்பர்கள் கூட சேர்ந்து வெளியில சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு தான் போனான்.
வர வர உன் புள்ள ரொம்ப கெட்டு போயிட்டான்.
நீங்க எப்பவுமே என் புள்ளைய குறை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வயசுல ஊர் சுத்தாம வேற எந்த வயசுல சுத்த போறான் சொல்லுங்க? நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள. நம்ம சம்பாதிச்சு வச்சது எல்லாமே அவனுக்கு தானே.
எல்லாமே அவனுக்கு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக பணத்தை வீணா செலவு பண்ணக்கூடாது. உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு அவனுக்கு நிச்சயம் தெரியணும்.
அவனை பாத்துக்கிறதுக்கு தான் நாம ரெண்டு பேருமே இருக்கோமேங்க. நீங்க எப்பவுமே எல்லாருக்காகவும் யோசிக்கிறீங்களே ஒழிய என்னைக்காவது ஒரு நாள் நம்ம புள்ளைக்காக யோசிச்சிருக்கீங்களா? அப்பதான் அந்த இடத்துக்கு ராகவையாவோட நண்பன் பீமையா வந்தாரு. வாங்க அண்ணன், சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க. உங்க நண்பன் கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க. வெளியில இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் வீட்டுல இருக்கிறவங்கள ஒரு மாதிரியும் நடத்துறாரு.
என்னதாம்மா நடந்தது? கொஞ்சம் புரியுற மாதிரி தான் சொல்லேன். ஒன்றும் இல்லடா, என் புள்ள எவ்வளோ செலவு பண்ணாலும் நான் கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் உன் தங்கச்சியோட கஷ்டம். அது எப்படிம்மா சரிப்பட்டு வரும்? இந்த காலத்தில் பசங்க தப்பான வழியில் போகிறாங்கன்னு தெரிஞ்சா அவங்கள சரி பண்ணி கொண்டு வரணும். காலம் போயிடுச்சுன்னா அப்புறம் எதுவும் செய்ய முடியாது.
நீங்க எப்பவுமே இவருக்கு ஏத்தாப்புல தானே பேசுறீங்க.
என்னடா திடீர்னு வந்திருக்க? ஒன்றும் இல்லடா, இன்னைக்கு ஒரு வயசானவரை நம்ம ஊர் எல்லையில் பார்த்தேன். அவர் பக்கத்தில் போய் கேட்டேன், எதுக்கு இங்கே இருக்கீங்கன்னு. அதுக்கு அவர், என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிட்டா, என் பிள்ளைங்க என்னை துரத்தி அனுப்பிட்டாங்க, வேற வழி இல்லாமல் இந்த பக்கமாக நடந்து வந்தேன், சாப்பிட்டு 2 நாள் ஆனதால திடீர்னு மயக்கம் வந்துடுச்சின்னு சொன்னார். அவருக்கு எதனா சாப்பிட வாங்கி கொடுத்தியா? வாங்கி தரேன்னு சொன்னான்டா. ஆனால் அதுக்கு அவர், எனக்கு எதனா வேலை வாங்கி கொடுங்க, சம்பாதிச்ச பணத்தில் திருப்தியாக சாப்பிடுவேன்னு சொன்னார். அதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இந்த காலத்தில் இலவசமாக எதை கொடுத்தாலும் எல்லாரும் வாங்கிப்பாங்க. ஆனால் அவர் இலவசமாக எதுவும் வேண்டாம், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நீ சொல்கிறத கேட்க ஆச்சரியமாக தான் இருக்கு. ஒன்று பண்ணு, அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வா.
பீமையா அந்த வயசானவரை ராகவையா கிட்ட கூட்டிக்கிட்டு வந்தான்.
ஐயா, உங்கள் பேர் என்ன? என் பேர் சிவையா. நான் பக்கத்தில் இருக்கிற ராமாபுரத்தை சேர்ந்தவன். சரி, நான் உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறேன். எனக்கு ஒரு பூந்தோட்டம் இருக்கு. காலையில் சாயந்தரம் அங்கே இருக்கிற செடிங்களுக்கு தண்ணி விடணும். அங்கேயே உங்களுக்கு ஒரு குடிசை போட்டு கொடுக்குறேன். உங்களுக்கு 3 வேளை சாப்பாடு என் வீட்டில இருந்தே உங்களுக்கு வந்துடும். வயசுல சின்னவராக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க ஐயா. 100 வருஷம் நீங்கள் சந்தோஷமாக வாழணும். உங்கள் வாழ்த்துக்கள் இருக்கு இல்லையா, நான் நல்லபடியாக தான் இருப்பேன்.
இப்படியே நாட்களும் போச்சு. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு வரவங்க போறவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை கொடுக்கறேன்னு சொல்லி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நாளைக்கு நாம இன்னொருத்தங்க கிட்ட உதவி கேட்கிற நிலைமை நமக்கு வந்துட போகுது.
இப்போ என்னாச்சு தேவி, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற?
கோவப்படாம என்ன பண்றது? அந்த வயசானவருக்கு நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னீங்க. நான் என்ன வேலைக்காரியா வரவங்க போறவங்களுக்கு எல்லாம் சமைச்சு போடுறதுக்கு? அதுக்குள்ள அங்க வந்தான் சேகர்.
நல்லா கேளுமா, வெளியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த பெரிய மனுஷன் நிறைய உதவி பண்ணுவாரு, என்னை மட்டும் திட்டுவாரு. வாயை மூடுடா, அமைதியா இருந்தா என்ன வேணாலும் கேப்பியா? நீ கெட்ட பழக்கத்தை கத்துக்க கூடாதுன்னு தான் உன்னை திட்டினேன். நான் ஒன்றும் சும்மா யாருக்கும் தான தர்மம் பண்ணல. ரொம்ப கஷ்டத்தோட யாருன்னா உதவி கேட்டு வந்தா அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சு. அந்த வயசானவர் யாரு தெரியுமா? ஒரு காலத்துல எங்க அப்பா விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ அவருக்கு பெரிய நஷ்டம் வந்துடுச்சு. எந்த அளவுக்கு நஷ்டம்னா, அந்த கடனை தீர்க்கறதுக்காக எங்க அப்பா வீடு வயலு எல்லாத்தையும் வித்துட்டாரு. ஏதாவது கூலி வேலையாவது செஞ்சு என்னை வளர்க்கலான்னு எங்க அப்பா அம்மா 2 பேரும் என்னை கூட்டிக்கிட்டு ரொம்ப தூரத்துக்கு போயிட்டாங்க. கொஞ்ச தூரம் போகும்போது பசி தாங்க முடியாம நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுப்பா? அந்த ஊர்ல இருந்த சிவையா அப்படிங்கிற பெரிய மனுஷன் எங்களை அவரோட வீட்டுக்கே கூட்டிட்டு போய் வயிறார சாப்பாடு போட்டு எங்க அப்பாவுக்கும் வேலை போட்டு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, எங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டது மட்டும் இல்லாம என்னையும் அவர் தான் நல்லபடியா படிக்க வச்சாரு.
அந்த அளவுக்கு அந்த மனுஷன் ரொம்ப நல்ல மனுஷனா இருந்தாரு. ஆனா அவர் வீட்டில் அவரோட பசங்க அவரை மதிக்க மாட்டாங்க. அவங்க அப்பா பேச்சை கேட்காம பணத்தை வீணா செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, கிராமத்து வேலைக்காரன்னு. கிராமத்து வேலைக்காரனா? ஊருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அவர்கிட்ட இருந்த பணத்தை வச்சு தான் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சாரு. ஆத்தங்கரை ஓரமா மரத்தை நட்டு வச்சாரு. அவர் வீட்டில் எத்தனை வேலைக்காரங்க இருந்தாலும் அவரும் அவங்க கூட சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்வாரு.
அப்புறம் எதுக்குங்க அவருக்கு இந்த நிலைமை வந்துச்சு? அது என்னன்னு கேட்க கூடாதா?
அதை தெரிஞ்சுக்க தான் அவங்க ஊருக்கு போயிருந்தேன். அங்கே நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் தெரியுமா? அவரோட மனைவி இறந்ததுக்கப்புறம் பசங்க எல்லா சொத்தையும் அவங்க பேருக்கு மாற்றி எழுதிக்கிட்டாங்களாம். இவரை வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டாங்க. இவர்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் சாதாரண மனுஷனாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. அதனால தான் எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதை அவர் சாதாரணமாக சரி பண்ணாரு. இந்த வயசான காலத்துலேயும் கஷ்டப்பட்டு தான் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிடுவேன்னு அவர் நம்ம ஊருக்கு வந்தாரு. அவருக்கு உங்களை அடையாளம் தெரியலையாப்பா? வயசாயிடுச்சு இல்லையா, என்ன அவருக்கு அடையாளம் தெரியலை. ஆனால் என்னால் அவரை எப்பவுமே மறக்க முடியாது. அவரை இந்த வீட்டில் உட்கார வச்சு மகாராஜா மாதிரி என்னால் பார்த்துக்க முடியும். ஆனால் அது அவருக்கு பிடிக்காது. அதனால தான் அவருக்கு ரொம்ப பிடிச்ச வேலையை அவருக்கு கொடுத்தேன். அவர் இப்போ சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு.
அதை கேட்டு தேவி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அழுதுகிட்டு இருந்தா.
என்ன தேவி, எதுக்காக இப்படி அழுவுற?
நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேங்க. அந்த வயசானவரை வீட்டை விட்டு வெளியில போங்கன்னு சொல்லிட்டேன். பாவம், அதை அவர் கேட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ என்னவோ.
என்ன தேவி இப்படி பண்ணிட்ட? இப்போ அவர் எங்க போனாரோ என்னமோ, பாத்தியா இல்லையா?
என்னவோங்க, எனக்கு தெரியாது. அவர் எங்க இருந்தாலும் தேடி கூட்டிக்கிட்டு வாங்க. அவரை நாம நல்லபடியா பாத்துக்கலாம். ராகவையாவும் சேகரும் சிவையாவை தேடிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படி 2 நாள் சுத்தி சுத்தி கடைசியில ஒரு மரத்துக்கு கீழே சிவையா உட்காந்துக்கிட்டு இருக்கிறத அவங்க பார்த்தாங்க.
ஐயா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம வீட்டை விட்டு வந்துட்டீங்களே, இது உங்களுக்கு நியாயமா? அப்படியெல்லாம் இல்லப்பா. நீ என் மேலே வச்சிருக்கிற பாசம் எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. உன்னை பார்க்கும்போது எனக்கு ஒருத்தவங்க ஞாபகம் வருது. யாரையா அவங்க? பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் ஒரு குடும்பத்துக்கு அடைக்கலம் கொடுத்தேன். அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையனை நான் அன்னைக்கு படிக்க வச்சேன். அந்த பையனோட முகம் இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. உன்னை பார்க்கும்போது அந்த பையன் மாதிரி தான் நீ தெரியற. தப்பா சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிடுப்பா.
அதை கேட்டு ராகவையா கண்ணுல கண்ணீரோட அந்த வயசானவர் காலை தொட்டு அவன் கும்பிட்டான்.
நீங்க சொன்னது உண்மைதாங்க ஐயா. அந்த பையன் நான் தான். உங்களை பார்த்த உடனே நான் அன்னைக்கு அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா நீங்க என்கிட்ட உதவி வாங்க தயங்குவீங்கன்னு தான் நான் அப்ப சொல்லாம இருந்தேன்.
நீதானாப்பா? எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. உன்னை பார்த்ததுல எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். நான் உதவி செஞ்ச ஒரு குடும்பம் இன்னைக்கு எனக்கே உதவி செய்யற அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நான் அதுக்கு பெருமை தான் படணும். நீங்க மறுபடியும் என் வீட்டுக்கே வந்துடுங்க. என் அப்பா இறந்து பல வருஷம் ஆயிடுச்சு. உங்களை என் அப்பாவா நான் பார்த்துக்கறேன். பெத்த பிள்ளைங்களே என்னை துரத்தி அனுப்பிட்டாங்க. ஆனா நீ என்னை அப்பாவா நினச்சி பார்த்துக்கிறேன்னு சொல்ற. உண்மையிலேயே உனக்கு நல்ல மனசுதான்ப்பா. நான் சாகிற வரைக்கும் இனி உன் கூடவே இருக்கிறேன். என்னை மன்னிச்சிடுங்கப்பா. உங்களுக்கு புள்ளையா பிறந்தும் உங்க குணம் எனக்கு வரலையேப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா. இனி உங்க சொல்படியே நான் நடந்துக்கிறேன்.
அப்படி சிவையாவ ராகவையா அவருடைய வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, நல்லது விதைச்சா நல்லதுதான் முளைக்கும் அப்படின்னு. நாம ஒருத்தங்க கிட்ட நல்லபடியா நடந்துக்கிட்டா நம்மள சுத்தி இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட நல்லபடியா தான் நடந்துப்பாங்க. முதல்ல நாம நல்லவங்களா இருந்து மத்தவங்கள நல்லவங்களா மாத்த முயற்சி பண்ணணும்.